ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்கள் வி. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நீங்க ஆல்ரெடி கொஞ்சம் கெஸ் பண்ணிருப்பீங்க என்ன வீடியோ பார்ப்பேன்னு சொல்லிட்டு. அதாவது நேற்று சனிக்கிழமை, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொன்னாவே என்ன வீடியோன்னு சொல்லி கெஸ் பண்ணிருப்பீங்க. ஆமாங்க, நம்ம இன்னைக்கு TVK video பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
திருவாரூர் தியாகராஜர் கோயில் ஆடி தேர் தான் உடனே மனசுக்கு ஞாபகத்துக்கு வரும். திருவாரூர் தேர்னா சும்மா வாங்க, இந்த மண்ணோட அடையாளமாச்சே. ரொம்ப நாளா ஓடாம இருந்த இந்த திருவாரூர் தேரை ஓட்டுனது நான் தான் மாற தட்டி சொல்லிக்கிட்டது யாருன்னு உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆனா அவருடைய மகன் மாண்புமிகு சிஎம் அவர்கள் இப்ப என்ன செய்யறாங்க? நல்லா ஓட வேண்டிய தமிழ்நாடு என்ற தேரை நாலா பக்கமும் கட்டைய போட்டு ஆடாம அசையாம அப்படியே நிப்பாட்டிட்டாரு. இத பெருமையா வேற சொல்லிக்கிறாரு, சவாலா வேற சொல்லிக்கிறாரு. திருவாரூர் மாவட்டம் தான் அவங்களுடைய சொந்த மாவட்டம்னு பெருமையா சொல்லிக்கிறாங்க. ஆனா இங்க திருவாரூர் கருவாடா காயுது, அதை கண்டுக்கவே மாட்டேன்றாங்க. அவங்க அப்பா பேர்ல பேனா வைக்கணும்னு சொல்றீங்க, எல்லா இடத்துக்கும் அவங்க அப்பா பேரை வைக்கிறீங்க, சாரி உங்க அப்பா பேரை வைக்கிறீங்க. ஆனா உங்க அப்பா பிறந்த இந்த திருவாரூர் மாவட்டத்துல ஒரு அடிப்படை சாலை வசதி கூட சரியா இல்லையா சார்?
நாகப்பட்டினம் மாதிரியே திருவாரூர்லயும் அதிகமா குடிசை பகுதிகள் இருக்கிற ஊரு இந்த திருவாரூர் ஊர் தான். நண்பா, உன்னதான் கேக்குறேன், இங்க இருக்கிற யூனிவர்சிட்டியில எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் இருக்கு, இருக்காதே? இங்க இருக்கிற மெடிக்கல் காலேஜுக்கு வைத்தியம் பார்க்கிற லெவல்ல தான் இருக்கு. நண்பா, இங்க இருக்கிற மெடிக்கல் காலேஜ்ல எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் வேலை செய்து செய்யாதே. திருவாரூர் ஒரு மாவட்டத்தோட தலைநகர். ஆனா திருவாரூர் பஸ் ஸ்டாண்டுக்கு என்ஹெச்ல இருந்து சரியா ஒரு ரோடு இருக்காதே. கும்பகோணம், ஜெயங்கொண்டம், விருதாச்சலம், நீட்டாங்கலத்திற்கு புதிய ரயில் பாதை அமைக்கணும்ன்ற கோரிக்கை ஐம்பது வருஷமா நிறைவேறாம இருக்கு. இந்த மாவட்டத்துல ஒரு மந்திரி ஒருத்தர் இருக்கிறார். அவரோட வேலை என்னன்னு தெரியுமா? சிஎம் அவர்களுடைய குடும்பத்துக்கு சேவை செய்யறது. அவர் தான் அவருடைய வேலை. மக்கள் தான் இம்பார்ட்டன்ட்னு அவருக்கு நாம புரிய வைக்கணும். உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின்னு உங்க குடும்பத்துக்கு மட்டும்தான் சொல்லிக்கிறணும். மக்கள் கிட்ட எல்லாம் அதை நீங்க சொல்லவே முடியாது. ஏன்னா நீங்க தான் மக்கள் கூடவே இல்லையே. இத நான் சொல்லல, ஒரு ஃபேமஸான ஒரு வார பத்திரிகையில இதை மென்ஷன் பண்ணிருந்தாங்க, அதை தான் நான் ரிப்பீட் பண்றேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், நம்ம இந்த டெல்டா பகுதியில இருக்கிற விவசாயிங்க ஒரு கொடுமையா ஒண்ணு அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த புகார் ஒண்ணு வந்தது. அது என்னன்னா, இந்த மாவட்டத்துல இருக்கிற இந்த கொள்முதல் மையங்கள்ல இந்த நெல்லை ஏத்தி இறக்கிறதுக்கு, அதாவது லோடிங் அண்ட் அன்லோடிங், அதுக்கு ஒரு நாற்பது கிலோ மூட்டைக்கு நாற்பது ரூபா கமிஷன் வாங்குறாங்களாம்.
அரசாங்கமே ஒரு மூட்டைக்கு பத்து ரூபா கொடுக்கறாங்க. ஆனா இவங்க அதுக்கு மேல நாற்பது ரூபா கமிஷன் வாங்குறாங்க. ஒரு டன்னுக்கு ஆயிரம் ரூபாய் கமிஷன். நீங்க கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா இந்த நாலு நாலரை வருஷத்துல பல கோடிகள் இந்த டெல்டா பகுதிகளில் இருக்கிற இந்த விவசாயிங்க கிட்ட இருந்து கமிஷனா புடுங்கி இருக்கிறாங்க. இத வேற யாராவது சொல்லியிருந்தா கூட நான் நம்பி இருக்க மாட்டேன். ஆனா என்கிட்ட சொன்னதே விவசாயிங்க தான். விவசாயிங்க பொய் சொல்ல மாட்டாங்க. சிஎம் சார், இது உங்க ஆட்சியில நடந்திருக்குது. உங்களுக்கு வேணா நாற்பதுக்கு நாற்பதுனா அது எலெக்ஷன் ரிசல்ட்டா இருக்கலாம். ஆனா இந்த டெல்டா பகுதியில் இருக்கிற விவசாயிங்களுக்கு நாற்பதுக்கு நாற்பதுனா அவங்க வயித்துல அடிச்சு நீங்க வாங்கின அந்த கமிஷன். இது உங்க ஆட்சியில நடந்திருக்குது சிஎம் சார், இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? நான் அரியலூர்ல ஒரு விஷயம் தான் சொன்ன, திருப்பி நான் பேசுறேன். ஏன்னா அது ஆழமா உங்க மனசுல பதியணுன்றதுக்காக. என்னடா இவன் கேள்வியா கேட்கிறான்னு நினைக்காதீங்க. தீர்வை காண்டி போறதும் தீர்வை நோக்கி போறதும் தான் நம்ம டிவிகேவோட லட்சியமே. நம்மளுடைய தேர்தல் அறிக்கையில அதுக்கான விளக்கத்தை தெளிவா கொடுப்போம். இந்த பொய்யான தேர்தல் அறிக்கையெல்லாம் நாங்க கொடுக்கவே மாட்டோம். எது நடைக்கு சாத்தியமோ எது உண்மையோ அதை மட்டும்தான் சொல்லுவோம், அதை மட்டும்தான் செய்வோம். கல்வி, ரேஷன், மருத்துவம், குடிநீர், அடிப்படை சாலை வசதி, மின்சாரம்னு, பெண்கள் பாதுகாப்பு சட்டம் ஒழுங்கம்னு, இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள்ல நோ காம்ப்ரமைஸ். சிம்பிளா நம்மளுடைய விஷன் என்னன்னு சொல்லணும்னா, ஏழ்மை வறுமை இல்லாத தமிழகம், குடும்ப ஆதிக்கம் இல்லாத தமிழகம், ஊழல் இல்லாத தமிழகம், உண்மையான மக்களாட்சி, மனசாட்சி உள்ள மக்களாட்சி. கான்பிடண்டா இருங்க மக்களை, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். நண்பா, ஒரே ஒரு டவுட்டு, எங்க போனாலும் இது வெறும் சும்மா கூட்டம், ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்படியா? இது என்ன சும்மா கூட்டமா? Thank you, thank you, கோடான கோடி நன்றிகள். Thank you, thank you.
உங்க விஜய் நான் வரேன். உங்க விஜய், உங்க விஜய் உயிரென்ன வரேன் நான். உங்க விஜய், உங்க விஜய் எளியவன் குரல் நான்.
வீடியோ பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு தலைவர் பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு. அதாவது ரெண்டாவது, அதாவது இந்த படத்தில் விடுவாங்கல்ல ஃபர்ஸ்ட் லுக்கு, ட்ரைலரு, டீசருன்னு சொல்லிட்டு அது மாதிரி விஷயங்கள் தான். அதாவது லாஸ்ட் டைம் லாஸ்ட்டு போன வீக் நடந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லுக்கு, இந்த வீக்கு பார்த்தீங்கன்னா டீசரு, நெக்ஸ்ட் ட்ரைலர் அடுத்த வாரம் வரும். அந்த விஷயத்துலயே அதாவது ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் ஒன்றா இது பண்ணிட்டே போறாரு. ஃபர்ஸ்ட் டைம் பேசும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் பேசியிருந்தார். கம்மியான கொஞ்சம் ஆஷால கொஞ்சம் நார்மலாக பேசியிருந்தார். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கலந்து வச்சு வச்சுட்டாரு. அதாவது ஒரு டைம் க ஒரு இது இதில் பார்க்க காமெடி மாதிரி பேசுகிற மாதிரி, ஆனால் ஒரு டைம் அப்படியே ஆனால் காமெடியை பேசணும், மொத்தம் பாயிண்ட்டு பேசணும், அந்த அளவுக்கு பயங்கரமாக பேசியிருக்காரு. யாருக்கும் பயப்படவே இல்லை, அந்த அளவுக்கு பேசியிருக்காரு தலைவர். நெக்ஸ்ட்டு சாட்டர்டே எங்கே எப்படி பேசுவார்னு சொல்லிட்டு நாமளே வெயிட் ப அவளோட இருக்கோம். வாங்க நெக்ஸ்ட் டைம் நாமளும் உங்களை போல் நாங்களும் எங்களை போல் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் பார்த்துட்டா நம்ம சேனல் ஆல்ரெடி சொல்லியிருக்கு, நம்ம சேனல் கொஞ்சம் ப்ராப்ளத்தில் இருக்குது, அதை கொஞ்சம் ரெக்கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான முயற்சி தான் நான் ஈடுபட்டுட்டு இருக்கேன். அது உங்களுடைய ஒத்துழைப்பும் எனக்கு தேவையாக இருக்குது. அதாவது நீங்கள் கமெண்ட், லைக், ஷேர் இது மாதிரி வீடியோ ஃபுல்லாக பார்க்குறது, இது மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறது, இது மாதிரி விஷயங்களெல்லாம் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். அதுக்கப்புறம் ஐப்புன்ற ஆப்ஷன் ஒன்று இருக்குது. அது வந்து அதை என்னுடைய வீடியோ கீழே பார்க்கும்போது அங்கே பார்த்தீங்கன்னா ஐப்புன்ற ஒரு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அது கிளிக் பண்ணால் யூடியூப் சிக்னல் போகிற மாதிரி போகும். அதுக்கப்புறம் என்னோடய டே சேனல் டெவலப் பண்ணி கொடுக்கும். நானும் எனக்கும் டெவலப் பண்ண மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோ முழுசாக பாருங்கள். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.